மகதேவா சுவாமி. மகதேவா சுவாமி. கலைகள் மகதேவா சுவாமி. கலைகள் புருவநாடியாகலை காணேனோ சுவாமி. புருவநாடியாகலை காணேனோ சுவாமி. குறித்தவர் தங்களை நான் தேடலானே சுவாமி. குறித்தவர் தங்களை நான் தேடலானே சுவாமி. கொண்டது அண்ணா வந்தேனோ சுவாமி. கொண்டது தோன்றிட கண்ணால் மனம் மருந்தேனோ சுவாமி. தோன்றிட கண்ணால் மனம் மருந்தேனோ சுவாமி. கொண்ட வீரம் ஒன்று விடலாமோ சுவாமி. கொண்ட வீரம் விடலாமோ சுவாமி. குறை முடியாமல் ஒன்று தொடலாமோ சிவமே. குறை முடியாமல் தொடலாமோ சுவாமி. ஈசனுக்கு என்ன குறை செய்வேனோ சாமி. ஈசனுக்கு என்ன குறை செய்வேனோ சாமி. பூஜைக்கு ஏற்ற மலரை கொய்தேனோ சிவமே. பூஜைக்கு ஏற்ற மலரை கொய்தேனோ சாமி. நேசனாய் அடியார்களை வைரேனோ சுவாமி. நின்ற பட்சியை கல்லால் எரிவேனோ சுவாமி. நம்பின வரலாமோ சிவமே. நாதா உன் செயலெல்லாம் செயலுண்டோ சிவமே.
நாதா உன் செயலெல்லாம் செயலுண்டோ
துன்பமாக
துன்பமாக
ஜோதி என் உள்ளத்தில் நடமீடும் பாரா.
பரஞ்சோதி என் உள்ளத்தில் நடமேறும்
பரஞ்சோதி என் உள்ளத்தில் நடமீடும் பாரா.
பரஞ்சோதி என் உள்ளத்தில் நடமேறும்
உள்ளத்தில் நடமீடும்
பரஞ்சோதி என் உள்ளத்தில் நடமேறும்
இவ்விதமாக தொண்டரானவர் மேற்கு கிழக்கு தெற்கு வடக்கு இந்த நான்கு திசைகளெல்லாம் அடியார்களை தேடி பார்த்து ஒரு பரங்களை கூட காணாமல் மறுபடியும் மனது சோகமாகிக் கொண்டு தன் மடத்தை நாடி வந்து தன் மனைவியான திருவெண்காட்டு நங்கையிடத்தில் நடந்த விவரங்களை சொல்கிறேன் நான் காண்க.
புண்ணியம் செய்திருந்த பூவையே சொல்ல கேளும். கண்ணினால் தவசி தன்னை காணும் இல்லை நானும். எண்ணிய எண்ணமெல்லாம் என் விதமாக போச்சு. நன்னி தேவன் காட்டு நங்கை என் நாயகி சொல்ல கேளும். கண்மணி அடித்த எல்லமானே என்ன செய்வோம் தவசிய காணோம்.
அடி தையமானே என்ன செய்வோம் தவிய காணோம்.
நீ தையலமானே என்ன செய்வோம் தவசிய காணோம்.
தையரமானே என்ன செய்வோம் தவசிய காணோம்.
அடியாரை அடித்து நான் அநியாயம் செய்தேனோ,
யாரை அடித்து நான் செய்தேனோ,
யாரை அடித்து நான் அநியாயம் செய்தேனோ,
யாரை அடித்து நான் செய்தேனோ,
கண்ணாலே காணடி.
தையரமானே என்ன செய்வோம் தவசிய காணோம்.
கண்மணி, நான் யாரையாவது அடித்து அநியாயம் செய்தனா? அதனால்தான் ஒரு பழங்கள் கூட வரவில்லையா பெண்ணே? அடி பாரினில் எளியோரை பலரை அடித்தேனோ,
பாரினில் எளியோரே பதவி அளித்தேனோ,
பாரினில் எளியோரை பலரை அடித்தேனோ,
பாரினில் எளியோரே பதவி அளித்தேனோ,
பாவம் என்ன செய்தேன் பலியாய் முடிந்ததோ.
தையரமானே என்ன செய்வோம் தவசிய காணோம்.
ஆடி கூலியை குறைத்தேனோ கோதை செய்தேனோ,
கூலிய குறைத்தேனோ கோமலை செய்தேனோ,
கூலியை குறைத்தேனோ கோதை செய்தேனோ,
கூலிய குறைத்தேனோ கோமலை செய்தேனோ,
குணமுள்ள பரதேசி கண்ணாலே காணடி.
தையரமானே என்ன செய்வோம் தவசிய காணோம்.
கண்மணி, நமது வெள்ளாமை காட்டில் வெள்ளாமை விளைந்த போது கூலியாளிகளிடம் அறுக்கும் போது ஒரு கூலி, கொடுக்கும் போது ஏதாவது கூலியை குறைத்து கொடுத்தனா பெண்ணே? அதனால்தான் ஒரு பழங்கள் கூட வரவில்லையா?
என்ன காரணமோ தெரியல.
அடியாறு குலத்தினி நின்றேனோ,
ஆறு குலத்திலே மனமாய் நின்றேனோ,
ஆறு குலத்தினி வனமாய் நின்றேனோ,
ஆறு குலத்திலே மனமாய் நின்றேனோ,
அரகர என்போரை கண்ணாலே காணடி.
தையரமானே என்ன செய்வோம் தவசிய காணோம்.
என்ன செய்வோம் தவசிய காணோம்.
தையரமானே என்ன செய்வோம் தவசிய காணோம்.
கண்மணி, ஆறு குளம் கிணறு இப்பேற்பட்ட இடத்தில் நிறுவனமாக நின்று ஏதாவது குளிக்கலாம். அதனால்தான் ஒரு பழங்கள் கூட வரவில்லையா?
சுவாமி ஆறு, குளம், கிணறு இப்பேற்பட்ட இடங்களில் எந்த யுகத்தில் யாருக்கு என்ன நேர்ந்தது என்பதை அடியாளுக்கு விவரமாக தெரிவிக்க வேண்டும்.
கண்மணி, கண்மணி, ஆறு, குளம், கிணறு இப்பேற்பட்ட இடத்தில் நிறுவனமாக நின்று குளித்தவர்களுக்கு என்ன நேர்ந்தது என்பதை உனக்கு விவரமாக தெரிவித்துள்ளேன் கண்மணி. கண்மணி, துவாபர யுகத்திலே யானமா முனிவர் என்று ஒருவர் காட்டுக்கு தவம் செய்து போய் கொண்டிருந்தார். அவர் எதற்காக தவம் செய்தார் என்று கேட்டால், நான் எந்த பெண்ணுடன் கூடி கலக்கின்றனோ அந்த பெண்ணுக்கு 12 வருடம் கழித்து தான் குழந்தை பிறக்கும். அந்த குழந்தை வற்றாத செல்வமும் மங்காத புகழும் தீர்க்க ஆயுசுமாக பிறப்பான் என்று தவம் செய்து கொண்டிருந்தார். இது இப்படி இருக்க அஸ்தினாபுரத்தை ஆளக்கூடிய திருராசன் மனைவி காந்தாரி என்பவர் தினமும் ஆற்றுக்கு சென்று ஆளில்லா சமயம் பார்த்து ஆடையை கழட்டி தண்ணிக்கு மேலே வைத்துவிட்டு நிர்வாணமாக நின்று எப்போதுமே குளிக்கக்கூடிய வழக்கம். இப்படியே தினமும் குளித்துக் கொண்டிருந்தார். பார்த்தார் வாயு பகவான், இந்த பெண் இப்பேற்பட்ட புண்ணிய இடத்தில் இவ்வளவு பெரிய கேவலமான நடந்து கொள்கிறார் என்று நினைத்து சூறாவளி காற்றாக மாறி அவர் கழட்டி வைத்திருந்த ஆடையை சூறாவளியை அடித்து போய் கொண்டிருந்தார். இந்த பெண் பெண் புத்தி பின் புத்தி என்று பெரியவர்கள் சொல்வார்கள். இந்த பெண் நாம் என்ன நிலையில் இருக்கிறோம் என்பதை தெரியாமலே அந்த ஆடையை பிடிப்பதற்கு ஓடிக்கொண்டிருந்தார். அங்கு காட்டில் தவம் செய்து கொண்டிருந்த முனிவரும் திரும்பி வருவதற்கும் இந்த பெண் ஆடையை பிடிப்ப ஓடுவதற்கும் இரண்டு சரியாகிவிட்டது. இந்த இரண்டு பேர்களும் கூடி கலந்து விட்டார்கள். பெண்ணே, நீயோ ராஜவம்சத்து பெண்மணி, நானும் காட்டில் வாழ்கின்ற ரிஷி, நாம் இருவரும் கூடி கலந்து விட்டோம். இதை யாரிடமும் சொல்லிவிடாதே. உனக்கு 12 வருடம் கழித்து தான் குழந்தை பிறக்கும். அந்த குழந்தை வற்றாத செல்வமும் மங்காத புகழும் தீர்க்க ஆயுசுமாக பிறப்பான் என்று சொல்லிவிட்டு போய்விட்டார். அதனால்தான் இன்னும் சில பேர் ஆளில்லா சமயம் பார்த்து நிர்வாணமாக குளிக்கக்கூடிய பழக்கம், அதை செய்யக்கூடாது என்பதற்காக உனக்கு சொன்னேன் கண்மணி.
என்பதற்காக இன்னும் தெரிவிப்பார்கள்.
அடி வழியை அடைத்தேனோ மறையறை வைத்தேனோ,
வழியை அழைத்தேனோ மறைவரை வைத்தேனோ,
வழியை அடைத்தேனோ மறையறை வைத்தேனோ,
வழியை அழைத்தேனோ மறைவரை வைத்தேனோ,
பிழை என்ன செய்தேனோ பழி செய்தேனோ பாவி,
ஐயா மானே என்ன செய்வோம் தவசிய காணோம்.
கண்மணி, நடக்கும் தடத்தில் வழியை அழைத்து ஏதாவது நச்சு நூல்களை நாட்டினேனா, அதனால்தான் ஒரு பரங்கள் கூட வரவில்லையா? ஆடி விளக்கு இல்லா வீட்டில் விருந்துகள் உண்ணேனோ,
விளக்கே இல்லா வீட்டில் விருந்துகள் உண்டேனோ,
விளக்கு இல்லா வீட்டில் விருந்துகள் உண்ணேனோ,
விளக்கு இல்லா வீட்டில் விருந்துகள் உண்டேனோ.
விமல நடி யாரே கண்ணாலே காண்பேன்.
ஐயரமானே என்ன செய்வோம் தவசிய காணோம்.
கண்மணி, நாம் இருவருக்கும் திருமணமான பின்பு விருந்துக்கு சென்ற இடத்தில் விளக்கு இல்லாத வீட்டில் விருந்துகள் உண்ணோமா, அதனால்தான் ஒரு பரங்கள் கூட வரவில்லையா?
அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்கவில்லை நாதா.
ஆடி சக்தி அந்த வந்தேனோ சந்தேகம் நினைந்தேனோ,
சத்தியம் தவழ்ந்தேனோ சந்தேகம் இருந்தேனோ,
சக்தி எந்தவர் தேனோ சந்தேகம் நினைந்தேனோ,
சத்தியம் தவழ்ந்தேனோ சந்தேகம் இருந்தேனோ.
அத்தி முறைதவாரி பாவங்கள் செய்தேனோ.
ஐயரமானே என்ன செய்வோம் தவசிய காணோம்.
கண்மணி, நான் எப்பயாவது எப்பொழுதாவது யாருக்காவது செய்து கொடுத்த சத்தியத்தை மீறி ஏதாவது நடந்தேனா, அதனால்தான் ஒரு பழங்கள் கூட வரவில்லையா?
நாதா, அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்கவில்லை நாதா.
அரி பெண்டுகளை கண்டு நின்று மயங்கினேனோ,
பெண்டுகளே கண்டு நின்று மயங்கினேனோ,
பெண்டுகளை கண்டு நின்று மயங்கினேனோ,
பெண்டுகளே கண்டு நின்று மயங்கினேனோ.
பெரியோர்களை பார்த்து பரியாசம் செய்தேனோ.
ஐயரமானே என்ன செய்வோம் தவசிய காணோம்.
கண்மணி,
நாதா,
என்னுடைய வயதுக்கு மூத்தவர்களிடம் இவர்கள் எப்படி நடக்கிறார்கள், அவர் அப்படி இருக்கார் என்று ஏதாவது பரியாசம் செய்தேன், அதனால்தான் ஒரு பரங்கள் கூட வரவில்லையா?
என்ன காரணம் தெரியல நாதா.
கண்மணி,
நாதா,
வெகு தேசங்கள் தான் சென்று ஒரு பரங்கள் கூட கண்ணால் பார்க்க முடியவில்லை. அதற்கு ஏதாவது என்ன செய்வோம் பெண்ணே?
அதுக்கு என்ன செய்வோம்
கண்மணி,
நாங்கள் எந்தெந்த தேசங்களை தேடி வந்தீர்கள் விவரமாக தெரிவிக்க வேணும் நாதா.
கண்மணி, நான் எந்தெந்த தேசங்கள் தேடினேன் என்பது உனக்கு விவரமாக தெரிவித்து வருகிறேன் கண்மணி.
நாதா, அப்படியே தெரிவித்து வாருங்கள் நாதா.
ஆடி தினம் தினம் கூட்டம் கூடி,
என்னாடு வாழ்கின்ற
தினம் தினம் கூட்டம் கூடி
என்னாடு வாழ்கின்ற
தில்லை
ஐயா தினம் கூட்டம் கூடி என்னாடு வாழ்கின்ற.
அந்த திருவடுரை தானில் ஓடினேன் தேடினேன் நங்கை மாதே.
அந்த திருவருதுரைதானில் ஓடின தேடினே
அடி தில்லை சிதம்பரம்
ஓடின தேடினே
தில்லை சிதம்பரம்
ஓடின தேடினே
பெண்ணே.
தில்லை சிதம்பரம் ஓடின தேடினே.
அந்த திருவருந்தரைக்காவ கண்ணாலே நண்டி நங்கை மாதே.
அந்த திருவருதுரைதானே கண்ணலை தானே நங்கை மாதே.
கண்மணி தில்லை சிதம்பரம் திருவாரூர் திருவெட்டியூர் திருமருதூர் திருக்கடையூர் இப்பேற்பட்ட புண்ணிய ஸ்தலங்கள் எல்லாம் தேடி ஒரு பணங்கள் கூட கண்ணால் பார்க்க முடியவில்லையே கண்மணி. ஆடி கும்பகோணசாமி மாலை
ஓடின தேடினே
கும்பகோணசாமி மாலை
ஓடின தேடினே
பெண்ணே.
கும்பகோண சாமி மாலை ஓடின தேடினே.
அந்த குருபரனடியார கண்ணாலே நண்டி நங்கை மாதே.
அந்த குருவரையாரே கண்ணலை தானே நங்கை மாதே.
ஆடி குத்தாலங்குற நாடு
ஓடின தேடினே
குத்தாலங்குற நாடு
ஓடின தேடினே
பெண்ணே.
குத்தாலங்குற நாடு ஓடின தேடினே.
அந்த கும்பலாய் வாரம் பரங்களை நண்டி நங்கை மாது.
அந்த கும்பலாய் வார பரங்களை தானே நங்கை மாதே.
கண்மணி கொஞ்சம் இறைய மாட்டேங்குது
ஏமா பின்னாடி ஏமா சத்தம் போடுறீங்க?
கண்மணி. அந்த கும்பகோணம் என்றால் என்ன சாதாரண இடமா?
இந்த கும்பகோணத்தில் எப்பேற்பட்ட பாவம் செய்திருந்தாலும் இந்த மகாமகத்தில் கால் வைத்தாலே பாவம் எல்லாம் போய்விடும் என்று பெரியவர்கள் சொல்லுவார்கள். இந்த பாவி போன நேரம் அங்கேயும் ஒரு பரங்கள் கூட கண்ணால் பார்க்க முடியவில்லையே பெண்ணே.
அதுக்கு என்ன செய்வோம் நாங்க?
ஆடி அன்னமா நகர் காஞ்சி
ஓடினேன் தேடினேன்,
அன்னமா நகர் காஞ்சி
ஓடினேன் தேடினேன்,
பெண்ணே.
ஓடினேன் தேடினேன். அடி பெண்ணே,
அடி அங்கே ஒருவரையும் கண்ணாலே காணண்டி நங்கை மாதே.
அடி அங்க ஒருவரையா கண்ணாலே காணண்டி தங்கை.